வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பெரிய கொளப்பலூர் பனையம்மன் தேரோட்ட திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பெரிய கொளப்பலூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பனையம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் அம்மனுக்கு பிரம்மோற்சவ விழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கோயில் வளாகத்தில் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் கரக ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. பனிரெண்டாம் தேதி கோயில் வளாகத்தில் கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. பதிமூன்றாம் தேதி பனையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று முதல் இரவு நேரத்தில் மகாலட்சுமி, திரிபுர சுந்தரி, சரஸ்வதி, தவநிலை நாயகி, காமாட்சி, அன்னபூரணி, மகிடா சூரமர்த்தினி ஆகிய வேடங்களில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இருபத்தி ஆறாம் தேதி கோயில் வளாகத்தில் பொதுமக்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பனையம்மன் கோயில் தேரோட்ட திருவிழா நடைபெற்றது. அப்போது மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பனையம்மனை மரத்தேரில் அமர்த்தி தேர் சக்கரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேரோட்ட திருவிழா தொடங்கியது. இதில் பெரிய கொளப்பலூர் பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் தேர்வடம் பிடித்து இழுத்து அம்மனை வழிபட்டனர். முக்கிய வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெற்று தேர் நிலையை வந்தடைந்ததும் அம்மன் பக்தர்கள் முதுகில் கொக்கி அணிந்து அந்தரத்தில் பறந்து வந்தபடி அம்மனுக்கு மாலை அணிவித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை மாரியம்மன் தேரோட்ட திருவிழாவும் மாரியம்மனுக்கு ஊஞ்சல் தாலாட்டு விழாவுடன் பிரம்மோற்சவ விழா நிறைவு பெற்றது. விழா ஏற்பாடுகளை பெரிய கொளப்பலூர் பனையம்மன் மற்றும் மாரியம்மன் கோயில் அறங்காவலர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.